வணக்கம். ஒரு ஆலயம் அப்படிங்கிறது கோயில் அப்படிங்கிறோம். கோன்னா அரசன் அப்படின்னு பொருள். கோயில் அப்படின்னா அரசன் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பொருள். ஒரு இறைவனை வெறும் ஒரு விக்கிரகமாக, ஒரு சிலாரூபமாக நம்ம காணாமல் அவன் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவ சைதன்யமாக நம்ம உணர்வதுதான் நம்முடைய மதத்துடைய விசேஷம். அதனால இறைவனை எப்படி வேணாலும் வழிபடக்கூடிய ஒரு சுதந்திரமும் நம்முடைய மதத்துல உண்டு. வீட்டிலிருந்தும் வழிபடலாம், பஜனவாடியும் வழிபடலாம், ஆலயத்துக்கு போயும் வழிபடலாம், மக்களுக்கு தொண்டு செய்து மக்கள் தொண்டை மகேசன் தொண்டு அப்படி இறைவனையும் வழிபடலாம். அப்படி பல்வேறு வழிமுறைகள் இருந்தாலும் பொதுவாக அத்தனை பேரும் வழிபடுவதற்காகத்தான் ஒரு ஆலயம் அப்படிங்கிறதை உருவாக்கணும். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு ஔவையார் சொன்னாலே, அப்போ ஒரு ஊருக்கு அழகு என்ன அப்படின்னா ஆலயம். அந்த ஆலயத்தில் உறையக்கூடிய இறைவன் அப்படிங்கிறதான் அந்த ஊருடைய அரசன். அப்போ அந்த அரசனுக்கு லட்சணங்கள் கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா இந்த ராஜ சின்னங்கள். ராஜ சின்னங்கள்ல முக்கியமானது pattathuyaanai, பட்டத்து குதிரைன்னு சொல்லக்கூடிய பல விஷயங்கள் இருந்தாலும் அந்த கோவில்களில் யானை அப்படிங்கிறது பண்டைய காலம் தொட்டே நம்முடைய பூமியில் ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்கு. அப்படி நம்முடைய தமிழக கோவில்கள்ல, தென்னக கோவில்கள் எல்லாத்துலயுமே ஒரு காலத்துல எல்லா கோவில்களுக்குமே சொந்தமாக யானைகள் இருந்தது. யானை அப்படிங்கிறது mahalakshmi யுடைய அம்சம் கொண்டது. mahalakshmi இருபத்தி நாலு இடங்களில் வசிப்பதாக புராணங்கள் சொல்றது. ஒரு பசுமாட்டில் mahalakshmi வசிக்கிறா, ஒரு குதிரை இடத்தில் mahalakshmi வசிக்கிறா, ஒரு யானை இடத்தில் யானையுடைய அந்த மத்தகத்தில் முன்பகுதியில mahalakshmi வசிக்கிறா. அப்படி அந்த ஒவ்வொரு தன்மையை mahalakshmi யுடைய தன்மை கொண்ட விஷயங்கள் எல்லாம் அரசனுக்கு உரியது. இங்க சாதாரண மனிதனான மனிதனாக இருக்கிற அரசனுக்கே அது உரியது அப்படின்னா, உலகத்துக்கே அரசனாக இருக்கக்கூடிய இறைவன் அவனுடைய ராஜரீக சின்னங்களில் இந்த யானையும் ஒன்னாக இருக்கு. அதனாலதான் கோவில்கள்ல யானையை வளர்க்கக்கூடிய ஒரு தன்மையை நம்ம பார்க்கணும். இன்னைக்கும் பல கோவில்கள்ல அந்த முதல் தரிசனம் காத்தால நட திறக்கும் போது இந்த யானையை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது, பசுமாட்டை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறது அப்படிங்கிற ஒரு தன்மையை நம்ம வச்சிருக்கிறத பார்க்கணும். பல யானைகள் பக்தர்களோட அப்படியே குழந்தை போல பழகக்கூடிய தன்மையோட விளையாடுறத பார்க்கிறோம். யானைன்னு சொன்னாலே எல்லாருக்கும் கோவில் யானைன்னு சொல்லும் போது குருவாயூர் கேசவன் அப்படிங்கிறது ஞாபகம் வரும். குருவாயூர்ல பல யானைகள் இருந்தாலும் இந்த கேசவன்கிற அந்த யானை பாகவதோத்தமன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை பெற்றது. ஒரு பரம பாகவதர்கள் எப்படி இருப்பாளோ அது போல ஏகாதசி விரதம் இருந்து குருவாயூரப்பனை தொழுவதையே தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாக வைத்துக் கொண்டிருந்த ஒரு யானை அது. அந்த ஸ்ரீவேலின்னு சொல்லி குருவாயூரப்பனை தூக்கி கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு வைபவத்துக்கு வேற எந்த யானையும் விடாது. கேசவன் தான் தான் பகவானை சுமக்கணும், இந்த பகவானை சுமக்கக்கூடிய பாக்கியம் தனக்கு தான் கிடைக்கணும்னு அப்படி உணர்ந்து பண்ணுமா. நம்ம ஏதோ யானை வெறும் ஒரு மிருகம் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. எப்படி பசுமாடு நம்மோடு குடும்பத்தை ஒருத்தராக இணைந்து பழகுகிறதோ அது போல யானையும் அந்த உணர்வுகளோடு நம்மளால பழகக்கூடிய ஒரு மிருகம். குழந்தைகளோட விளையாடும் அந்த யானை. அப்படி இந்த கோவில் இருக்கக்கூடிய இறைவனிடத்தில் பக்தி கொண்ட ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். பல சரித்திரங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இது மாதிரி.
அப்படி ஒவ்வொரு ஆலயத்திலையும் இந்த யானை வளர்க்கறது அப்படிங்கிறது ஒரு விசேஷமான தன்மை கொண்டதாக. ஏன்னா அந்த யானை அப்படிங்கிறது பிரணவ சுரூபமாக ஓங்கார சுரூபமாக இருக்கு. இந்த உலகத்துக்கெல்லாம் ஆதியாக விளங்கக்கூடியது வேதம். இந்த வேதத்துக்கு முதலாக இருக்கக்கூடியது நாதம். அந்த நாதத்திலிருந்து பிறந்ததுதான் இந்த உலகம் பூராமே. இந்த நாதத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது om னு சொல்லக்கூடிய பிரணவம். அந்த ஓம்கார பிரணவத்துடைய பிரத்யட்சமான வடிவமாக இருப்பது யானை. அதனாலதான் அந்த யானையோட முக அமைப்பே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஓம்காரத்துடைய வடிவத்துல இருக்கும். வேற எந்த மிருகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு. அதனால்தான் பிரணவஸ்வரூபனாக vinayagar பெருமானை நம்ம வழிபடுவதற்கு காரணம் vinayagarukku அந்த யானை முகம் இருக்கும் காரணத்தினால. யானை முகம் இருக்கும் காரணத்தினாலதான் vinayagar பெருமான் பிரணவ சுரூபியாக அதே பிரணவ வடிவமாக அந்த யானையை நம்ம பார்க்கணும். அதனால அந்த யானை அப்படின்னு ஒரு இடத்துல இந்த யானை இருந்தாலே அது ஐஸ்வர்யத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம mahalakshmi பார்க்கிறோம். mahalakshmi ரெண்டு பக்கமும் யானைகள் வச்சு கஜலட்சுமின்னு சொல்றோம். நீ எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவிலுடைய முகட்டில் மேல கருவறையுடைய மேல் முகட்டு அந்த வாசல் நிலைவாசலுக்கு மேல பார்த்தோம்னா அங்க கஜலட்சுமியோட உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா ஆலயத்துக்கு வருபவர்களுக்கெல்லாம் லட்சுமி கடாட்சம் ஏற்படணும். அந்த லட்சுமி நிலை பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான இடம் இந்த யானையுடைய மத்தகம். இதெல்லாம் காரணமாக தெரிந்துதான் அந்த காலத்திலேயே முன்னோர்கள் எல்லாம் கோவில யானையை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறையை வைத்திருந்தார்கள். ஒரு யானை ஒரு இடத்துல போறது அப்படின்னாலே அந்த யானையுடைய உடம்பு மேல படக்கூடிய காத்து இருக்கே, இந்த உடம்பு மேல படக்கூடிய காத்து தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பகுதியும் புனிதப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கு. மந்திரபூர்வமாக பண்ணக்கூடிய ஒரு புண்ணியாக வாசனம், ஒரு ஜபம், ஒரு அந்த இடத்து ஸ்தலத்தில் ஏற்படக்கூடிய அசுத்தியை நீக்குவதற்காக மந்திரபூர்வமாக நம்ம என்ன பண்றோமோ அந்த அவ்வளவு பெரிய கிரியைக்கு சமமானது ஒரு யானை அந்த இடத்துல நடந்து போறது. யானை நடந்து போயிடுது அப்படின்னாலே எந்த விதமான dhosham இருந்தாலும் கண்ணுக்கு தெரிஞ்சும் கண்ணுக்கு தெரியாமலும் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி போயிடுறதுன்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்றது. அப்படி பல்வேறு காரணங்களுக்காக இந்த கோவில் யானை அப்படிங்கிறது வழக்கத்துல இருக்கு. அதனால்தான் கோவில் யானையில போய் பகவானுக்கான அபிஷேக தீர்த்தத்தை எடுத்துன்னு வரோம். பகவானுக்கான ஊர்வலத்தின் போது பகவானுக்கு முன்னாடி இந்த யானை போறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமா வச்சிருக்கோம். ஏன்னா பகவானுக்கு திருமஞ்சனம் பண்றதுக்காக எடுத்துன்னு வர்றது அபிஷேக தீர்த்தம் எந்த விதமான அசுத்தியும் ஆயிடப்படாதுங்கிறதுக்காக பிரணவ சுரூபமான அந்த யானையே அதை சுமந்துன்னு வரலாம். இப்படி பல்வேறு தாத்பரியங்கள் ஒரு யானை வளர்க்கறதுல இருக்கு. அதனால ஏதோ ஒரு வனவிலங்கு அதை கொண்டு வந்து கோவில வச்சிருக்கோம்னு நம்ம சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. ஆகமங்களும் கல்பங்களும் பூஜா விதிகளும் இந்த யானையுடைய தன்மை என்ன அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமா சொல்றது. அதனால ஒரு ஆலயத்துல ஒரு யானை இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த யானையை சும்மா போய் நம்ம வணங்குறது, இப்ப பல பேர் என்ன நினைச்சுருக்கோம்னா சும்மா போய் பாகனுக்கு பைசா கொடுத்துட்டு யானைக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருது அப்படிங்கிறது ஏதோ நம்ம யானையை வச்சு பிழப்பு நடத்துறதுங்கிறது அப்படி கிடையாது. நம்ம அப்படி ஆக்கிட்டோம். உண்மை அப்படி கிடையாது. அந்த யானை நம்ம ஒரு வெறும் விலங்காக பார்க்காமல் பகவானுடைய பிரதிநிதியாக பார்த்து யானையை வணங்கி வர நமக்கு ஐஸ்வர்யம் ஏற்படும்.
ஞானகாரகனான kedhu, அந்த கேதுவுடைய அம்சமாக, கேதுவுடைய அதிதேவதையாக விளங்கக்கூடிய ஒரு vinayagar. அப்படி யானையை வணங்குவதால் அந்த vinayagar பெருமானுடைய அருளும் கிடைத்து நமக்கு ஞானம் ஏற்படும், mahalakshmiயோட கடாட்சம் ஏற்படும், சகலவிதமான சௌக்கியமும் ஏற்படும். இந்த நன்மைகளெல்லாம் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏற்படணுங்கிற காரணத்துக்காக தான் பிரணவஸ்வரூபமான யானையை ஆலயத்தில் வளர்த்து வந்தார்கள். நன்றி.